நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையில அபியாசப்படுத்துங்கள். 4 பேர் கற்றுக் கொடுக்கிறவர்களாய் மாறுங்கள். நீங்கள் சீஷர்கள். சீஷர்கள் சீஷர்களை உருவாக்கணும். இன்னைக்கு ஆட்டு மந்தை போல இருக்கிறதெல்லாம் இங்கே எப்போ வெட்டுவாங்கன்னு தெரியாத அளவுக்கு போயிட்டு இருக்கிறத நாம் உருவாக்கணும் இல்லை, ஏதாவது ஒரு நல்ல கூட்டத்தை உருவாக்கணும் இல்லை. அப்போ உங்களுக்கு வேத அறிவு வேண்டும், வேதத்தின் ஆழம் உங்களுக்கு தெரிய வேண்டும், கடவுளோடு உள்ள உறவு உங்களுக்கு இருக்க வேண்டும், அந்த சிந்தை உங்களுக்கு வர வேண்டும். மனம் புதிதாகிறதுனாலே நாளுக்கு நாள் புதிதாகி கொண்டே இருக்கணும். அவருக்கு எது பிரியம், அவருக்கு எது பரிபூர்ணமான விருப்பம், மனதில் புதிதாகணும். புதிதாக புதிதாக உங்களை பார்க்க சொல்லுவார்கள், இவர்கள் அல்லவா கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுவார்கள். அந்த ஒரு பேச்சு அவரை மகிமைப்படுத்தும். அல்லேலூயா. பக்கத்தில் இருக்கவங்க சொல்லணும், வேலை செய்கிற இடத்துல சொல்லணும். அதனால் 1000 இழந்தாலும் பரவாயில்லை, தேவனை நாம் விட்டு கொடுக்கக்கூடாது எதற்காகவும். அப்போ அவருடைய குணங்கள் நம்மளை செயல்படும். எதற்காகவும் அவரை விட்டு விடக்கூடாது, மரணமே வந்தாலும் சரி. முடியுமா? அது முடியும், முடியும்.